வணக்கம் அனைவருக்கும். ரொம்ப நாள் ஆச்சு ஒரு கதையுடன் சேர்த்து ஒரு கருத்தை உங்களிடத்துல கடத்தி. ரொம்ப அழகான ஒரு ஸ்டோரி. இந்த ஸ்டோரிக்கு அப்புறம் வந்துட்டு ரொம்ப டைம் எடுத்துக்க மாட்டேன், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்ல முடிச்சிடுறேன். இந்த இந்த ஸ்டோரி நீங்கள் கேட்டதுக்கு அப்புறம் உங்கள் நீங்கள் எந்தெந்த விஷயத்தெல்லாம் நினச்சிட்டு மனசு குழப்பம் அடைஞ்சிட்டு ஐயோ இதை எப்படி சால்வ் பண்ண போகிறோம், இது என்ன ஆகுமோ அதை என்ன ஆகுமோ அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் குறித்து நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இதுக்கப்புறம் நீங்கள் கவலைப்படவே மாட்டீங்க, நான் கேரண்டி கொடுக்குறேன். ஓகே, சரி, நம்ம கதைக்குள்ளே போயிடலாமா? என்ன அப்படின்னா, ஒரு அழகான மானுங்க. அந்த மான் வந்து காட்டில் அழகாக விளையாண்டுட்டே இருக்கு. அது விளையாடுற ஜோரில் என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா, காட்டை விட்டு வெளியில ஓடி வந்துருச்சு. ஓடி கொஞ்சம் இடம் காலியாக இருக்கு, அந்த இடத்துக்கு வந்துருச்சு. வந்ததுதான் திரும்ப ரன்னிங் ஃபாஸ்ட்டாக ஓடுறது, ஏனே தெரியல, பயங்கரமாக ஓட்டம் பிடிச்சி ஓடுது. இன்னொரு காடு வந்துருச்சு, அதுக்குள்ளே போகலாம் அப்படின்னு நினைக்கிது. அதுக்குள்ளே இதுக்கு ரொம்ப மூச்சு வாங்குது, மரத்துக்கு கீழே நிற்கிது. ஏன் இது ஓடுச்சு அப்படின்னு சொன்னால், ஒரு வேடன் இந்த மானை வெளியில வந்துச்சுல்ல காட்டுல இருந்து, இந்த அந்த வேடன் வந்து வெளியில வந்த டைம்ல வேடன் வந்து மானை பார்த்து துரத்துறாரு. ஓகே, அதனால அந்த மான் வந்து பயந்து ஓடுது. ஓடி மரத்தடியில மூச்சு வாங்க நின்றுட்டு இருக்கு. நின்றுட்டு இருக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, சைட்ல பார்த்தா ஒரு புலி இந்த மானை எப்படி வேட்டையாடலான்னு, அது எதுக்கோ வந்திருக்கு, மான் வந்துருச்சு, வசமா வந்து மாட்டிட்டா அப்படின்ற மாதிரி அதை எப்படி பாஞ்சு தாக்கலான்னு புலி புலி வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. ஓகே, அச்சச்சோ இந்த ரெண்டு ஆபத்துல இருந்து தப்பிச்சு ஆப்போசிட்ல இருக்க காட்டுக்குள்ள ஓடிடலாம் அப்படின்னு பார்த்தா அந்த காடு திடீர்னு தீ பிடிச்சி எரிய ஆரம்பிச்சிடுச்சு. அச்சச்சோ மூணு பக்கமும் மூணு ஆபத்தா இருக்கே, இந்த பக்கம் ஓடி போயிடலாம் அப்படின்னு பார்த்தா ஒரு பெரிய இடி சத்தம். மான் அவ்வளோதான் நடுநடுங்கி போயிடுச்சு. என்ன பண்றதுன்னு தெரியல. அடுத்த அடி எடுத்து வைக்க அதால முடியவே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, அதுக்கு பிரசவ வலி. ஓகே, அது குட்டியை ஈனுவதற்கான சரியான டைம் வந்துருச்சு. மான் இப்ப என்ன பண்றது அப்படின்னு தெரியல. ஒரு நிமிஷம் மனசுக்குள்ளேயே அழுதுட்டு அது காட் கிட்ட கேக்குது, நான் இப்ப என்ன பண்றது, நாலு பக்கமும் இந்த மாதிரி ஆபத்து இருக்கு, ஒரு பக்கமுமே என்னால தப்பிக்க முடியலையே, நான் ஏதாவது ஒரு வழி காலியா இருந்து ஆபத்து இல்லைனாலும் என்னால மூவ் பண்ண முடியல, எனக்கு இந்த நேரத்துல ஏன் இந்த பிரசவ வலியை நீ கொடுக்கணும் அப்படின்னு அது கேக்குது. அப்போ கடவுள் சொல்லக்கூடிய வார்த்தை அந்த மானிற்கு புரிந்தது. அது அது அதை செய்தது. என்ன அப்படின்னா, உனக்கு உன்னை சுத்தி நாலு பக்கமும் பிரச்சனைகள் இருக்கட்டும், உனக்கு இயற்கை கொடுத்த ஒரு வேலை என்ன, இப்போது உன்னுடைய குட்டியை ஈனுவது, பெற்றெடுப்பது. ஸோ நீ இப்போ பிரசவிக்கக்கூடிய ஒரு டைம், அந்த டைமை இயற்கை உனக்கு கொடுத்த அந்த வேலையை நீ கரெக்டாக பண்ணு அப்படின்னு. சரி, மானு அந்த வேலையை பண்ணுது.
இது பண்ணிட்டு இருக்கும்பொழுது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த வேடன் இருக்காரு இல்லை, அது வந்துட்டு அந்த இயற்கையை பார்த்துட்டு அந்த மான் அதனுடைய குட்டியை ஈனக்கூடிய அந்த டைமை பார்த்துட்டு இவர் ரொம்ப வியந்துட்டார். ஓகே, அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது ஒரு அதிசய நிகழ்வு இல்லையா, அது அதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் அந்த புலியால மானுக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோ அப்படின்னு நினைச்சு பயந்து வேடன் அந்த அம்பை புலி மீது செலுத்துறாரு. புலி அவ்வளோதான், சும்மா இருக்குமா? வேடனை பார்த்துச்சு, நீ தான் இன்னைக்கு எனக்கு வேட்டை அப்படின்ற மாதிரி துரத்த ஆரம்பிச்சிடுச்சு. ரெண்டு ஆபத்து காலி ஆயிடுச்சு. மானுக்கு வந்த நாலு ஆபத்துல ரெண்டு காலி. இந்த இடி இடிச்சது இல்லை, அதனால மழை வந்தது. மழை வந்தது மூலமா அந்த காட்டுல எரிஞ்சிட்டு இருந்ததுல தீ, அது அணைஞ்சு போயிடுச்சு. நாலு ஆபத்துமே காலி ஆயிடுச்சு. மானு சந்தோஷமா அது குற்றிய குட்டியை ஈனிட்டு அது வந்து இதுக்கு போயிடுச்சு, காட்டுக்குள்ள போயிடுச்சு. இதுதான் கதை. இந்த கதை நமக்கு சொல்லக்கூடிய கருத்து என்ன என்று பார்க்கின்ற பொழுது, நம்முடைய கடமையை சரியாக செய்கின்ற பொழுது நம்ம எந்த ஆபத்து, எத்தனை ஆபத்து வந்தாலும் ஒண்ணுமே பண்ண முடியாது. சரி, கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். மனிதர்கள் அப்படின்னா நமக்கு பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். பிரச்சனை இல்லாத நபர் யார் இருக்காங்க சொல்லுங்க? யாருமே கிடையாது. அதற்காக நம்ம கவலைப்படுறது மூலமா, டென்ஷன் ஆகிறது மூலமா ஏதாவது ஒரு ஒரு முழை கூட்டவோ குறைக்கவோ முடியுமா? முடியவே முடியாது. நடக்கிறது நடக்க தான் செய்யும். ஸோ நம்ம கடமையை மிகச்சரியா செஞ்சோம் அப்படின்னா எல்லாத்தையும் இயற்கை பார்த்துக்கும், கடவுள் பார்த்துப்பார். ஸோ தேவையில்லாத விஷயத்துக்கு நீங்கள் கவலைப்படவே படாதீங்க. ஓகே, அதுக்காக ரூம் போட்டு உட்காந்து கவலைப்படுறவங்களாம் இருக்காங்க. சரி, இந்த பிரச்சனை அதனால தான் நான் ஆஃபீஸ் போகவே இல்லை, நான் பிஸ்னஸை கவனிக்கவே இல்லை, இந்த பிரச்சனை ஆயிடுச்சு. நீங்கள் கவலைப்படுறதுனால இந்த பிரச்சனை சால்வ் ஆக போதா? இல்லை. கவலைப்படாமல் இருந்தாலாவது நிறைய யோசனைகள் வரும். என்ன பண்ணலாம், இதை இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்யூஷன் கிடைச்சிரும். அது ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். ஸோ எந்த ஒரு பிரச்சனையை குறித்தும் கவலைப்படவே படாதீங்க. நம்முடைய நம்முடைய வேலை என்னவோ அதை சரியாக பண்ணும்பொழுது, மிக சரியாக பண்ணும்பொழுது எந்த பிரச்சனையும் நம்மளை ஒன்றுமே பண்ணாதுங்க. ஓகே, இனிமேல் எதுக்குமே ஃபீல் பண்ணக்கூடாது. சரியா? Thank you so much.